என் அன்பு பிள்ளையே, உன் மனநிலையை ஏன் இப்படி குழப்பிக் கொண்டிருக்கின்றா? ஏன் எப்பொழுதும் மனதை ஏதோ ஓர் கவலைகளை ஏற்றிக்கொண்டு அலைகிறாய்? மனதை முதலில் வெறுமையாக்கு. தனியாக அமர்ந்து எதையும் யோசிக்காமல் சிறிது நேரம் உனக்கு பிடித்த இடத்திலோ அல்லது நீ உயிராய் நினைக்கும் உன் தாய் துவாரகாமாயிக்கு வா. உன் மனதை உன் அம்மாவான நான் உன் saiappa துவாரகாமாயியில் இருந்து உன் மனதை நான் சரி செய்வேன் குழந்தையே. இதயத்தில் பலம் இல்லை என்றால் உடம்பிலும் மூளையிலும் எப்படி பலம் இருக்கும் சொல்? என் பாதத்தில் நீ கை வைத்து வணங்கும் போது உன் கையானது பலவீனம் இழந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் ஏன் இப்படி இருக்கின்றா? உன்னுடன் தான் உன் தந்தை நான் இருக்கின்றேனே, நீ எதற்காக பயப்படுகின்றாய்? பயப்படாதே. நீ தைரியத்தையும் நம்பிக்கையையும் பொறுமையும் இழக்கும் போது உன் saiappa உனக்கு எல்லாவுமாய் இருப்பேன் குழந்தையே. என் கருவறையில் நான் சுமக்கும் என் உயிருக்கு உயிரான குழந்தை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைப்பேன். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களைப் பற்றி உனக்கு எப்பொழுது புரியப் போகின்றது? ஏன் எல்லோரிடத்திலும் தேவையற்ற பாசத்தை வைத்து உன்னை நீயே வெறுக்கின்ற அளவிற்கு போகின்றா? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நீ நிம்மதியில்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களைக் காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக ஏங்குகிறாய். கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய். உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். யார் உன்னுடன் இருக்கின்றாரோ இல்லையோ, உன் saiappa என்று உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. குழந்தையே, உன் மனக்குமுறல், உன் அழுகை இவை அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் கண்ணில் வேதனையாய் கண்ணீர் கொட்டுகின்றது குழந்தையே. உனக்கான பக்கபலமாய் நான் இருக்கின்றேன். இன்று வலியால் நீ அழுகையில் நீ மனதில் வேதனையும் கஷ்டத்தையும் வெளியில் குமுறலாய் துன்பத்தையும் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து உன் saiappa அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாது திகைத்துள்ளேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு, இன்று வலியால் நீ அழுகையில் உன் மனதில் உள்ள வேதனையும் கஷ்டத்தையும் வெளியில் குமுறலாய் துன்பத்தையும் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து உன் saiappa அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாது திகைத்துள்ளேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன் குழந்தையே. இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை தூக்கி எறி. என் அன்பு பிள்ளை நீ. உனக்கான அனைத்தும் உன்னை விட உன் தந்தையாகிய எனக்கு தெரியும். நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் இருக்க வைப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் என்றும் உனக்கு உண்டு குழந்தையே. வாழ்வில் இனி சுமப்பதற்கு எந்த வலிகளும் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற தைரியத்தின் ஆரம்ப காலங்களில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சுயநலம் எல்லாம் யாருக்கும் தானாக வருவதில்லை. அவமானத்திலும் தோல்வியிலும் உருவாக்கப்பட்டவை அவை. வெற்றிகளை சந்தித்தவனின் இதயம் பூவை போல் மென்மையானது. தோல்வி மட்டுமே சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானது. நம் மூளையை விட எதிர்மறையான ஒன்று வேறு இல்லை. மறக்க வேண்டும் என்று நினைக்கின்றது ஞாபகத்திலேயே இருக்கும். ஞாபகத்தில் இருக்க வேண்டியது மறந்துவிடும். இதுதான் நம் மூளையின் வேலை. நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் பிரச்சனை அல்ல, அது அவர்களின் பிரச்சனை. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதே. அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். உன்னை நீயே வீண் என நினைத்தால் விடியலே கிடையாது. நீயே உலகிற்கு தூண் என நினைத்தால் உன் வாழ்வில் இருளே கிடையாது. அதிக உயரங்களை எட்டுவதற்கு உதவும் நண்பர்களை பெற்றிருப்பது சிறந்தது. ஆனால் உயரங்களில் இருந்து விழும்போது தாங்கி பிடிக்கும் நண்பர்களை பெற்றிருப்பது கடவுளின் பரிசு. எவ்வளவு பெரிய கணக்காக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண வழிகள் பல உண்டு. அப்படி இருக்க உன் பிரச்சனை எனும் வழிகளை தீர்க்கவும் உன் சிந்தனையில் வழி உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நிமிடங்களை ரசிக்க தவற விட்டு விடாதே. அன்பு குழந்தையே, எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்ந்து நடந்து கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு. மனதை அடக்கிக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் சிறப்பாக இருக்கலாம். வசதியும் நிலையானது அல்ல, வறுமையும் நிலையானது அல்ல. அனைத்தும் ஒரு நிமிடத்தில் மாறும் குழந்தையே. அவ்வப்போது சிந்திக்காதே, தொலைநோக்குடன் சிந்தி. பயணமின்றி வாழ்க்கையும் இல்லை, பணமின்றி உறவுகளும் இல்லை. இந்த சூழ்நிலையில் எறும்பை போல் உபதேசிப்பவர் இவ்வுலகில் யாரும் இல்லை. ஆனால் எறும்போ பேசுவதே இல்லை.
இனி சிறியது தான், ஆனால் அது தரும் இனிப்பு பெரியது. மிளகு சிறியது தான், ஆனால் அது தரும் காரம் பெரியது. உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தா. அது உனக்கு அழகான பெரிய வாழ்வை தரும். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள் குழந்தையே. உன் கேள்விகளுக்கு நான் பதில் கூறுவேன். யாரும் உன்னை தூக்கி வீசினால் அவர்கள் முன்னால் உயரமாக வளர்ந்து நில். அடுத்த தடவை அவர்கள் உன்னை பார்க்கும்போது அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. அனைத்து தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் அள்ளித்தர உன் இல்லத்தில் வாசம் செய்ய வந்துள்ளேன் குழந்தையே. இனி உன் கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ ஒருபோதும் தேடிவிடாதே. உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். அன்பே மிக உன்னதமானது. அன்பு அலைகள் எங்கும் மேலெழும்பினால் உலகம் சுபிக்ஷமாகிவிடும். ஏனோ இது பலருக்கு இங்கு புரிவதில்லை. நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தி பெற்று வளம் பெறுவார்கள். அநேக ரூபங்களில் நான் உலகில் சுற்றி வருகின்றேன். எல்லா உயிர்களிடத்தும் அன்புடன் இரு. ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் ஜாதி மத பேதங்களை விட்டுவிட்டு என்னிடம் பக்தியுடன் இரு. உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது நான் உனக்கு துணை இருக்கின்றேன் என்று. அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன் குழந்தையே. நீ கலங்காதே. உன் மனதில் என்ன கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன? எது உங்களை தொந்தரவு செய்கின்றது? அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். பக்தனின் மனதின் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பி அவனே பக்தனின் மனதை அமைதிப்படுத்துகின்றான். எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டத்தை தருகின்றதோ அந்த பிரச்சனையாலே நீ அதிகம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கின்றாய். உள்ளத்தாலும் உயிராலும் என்னிடம் சரணாகதி அடைந்த பிள்ளைகள் எவ்வித கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் பயம் கொள்ள தேவையில்லை. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. நீ அனைவரையும் முக்கியம் என நினைக்கின்றா. அதேபோல் அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா? அப்படி உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் நிச்சயம் நீயும் உன் சொந்தமும் முக்கியம் என்று வருவார்கள். உன் அருமை அறிந்து வருவார்கள். கவலைப்படாதே குழந்தையே, நாளடைவில் உன் லட்சியம் நிறைவேறும். எங்கே நீ அதிக காயங்களையும் வலிகளையும் சந்திக்கின்றாயோ அங்கே தான் உன்னுடைய வாழ்க்கையின் பாடம் ஆரம்பிக்கின்றது. கண்ணம்மா, உன் பிரச்சனைகளைக் கண்டு ஏன் பயப்படுகின்றா? அமைதிக்குள். நான் தான் கதியென வந்த உன்னை கைவிடுவேனா? நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் வந்துள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை உனக்கு. சற்று பொறு, அப்பா உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகின்றேன்.
காலதாமதம் ஆகலாம், ஆனால் உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளர்ந்திடு. தூக்கி வீசியவர்கள் அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு. பிரச்சனைகளை நம் நிலையில் நின்று பார்ப்பதை விட அடுத்தவர் நிலையிலும் நின்று பாருங்கள். தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவது தான் புத்திசாலித்தனம் குழந்தையே. வாழ்க்கையில் நடைபெறும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு பாடம் இருக்கின்றது கற்றுக்கொள்வதற்கு. அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கின்றார்கள் மனிதர்கள். தெரிந்தவருக்கு உதவி செய்யும் போது பிறருக்கு பிடித்த மாதிரி ஆகின்றோம். தெரியாதவருக்கு உதவி செய்யும் போது கடவுளுக்கு பிடித்தவனாக ஆகின்றோம். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் போது உனக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கலங்காதே, தைரியமாக செயல்படு. உடன் நான் வருகின்றேன். உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயமாக கொடுத்தே தீரும். அனைத்துமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும் குழந்தையே. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது குழந்தையே. நீங்கள் நம்பியவர்கள் பொய்யாகும் போது நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் பொய்யாகி விடுகின்றது. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் குழந்தையே. தவிர்க்க முடியாத சில இழப்புக்கள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இதுதான் உனது இப்போதைய வாழ்க்கை நிலை. வருந்தாதே, விரைவில் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்ய முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. ஆதாரமே நானாகும் போது நீ யாரை தேடுகின்றா? என்னை பிடித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. ரசனை இருந்தால் மட்டும் போதும். புதற்காட்டில் மலரும் பூ கூட அழகாகத்தான் தெரியும் குழந்தையே. கவலை கொள்ளாதே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காண முடியாத இன்பத்தை அடையப் போகின்றாய். கவலையை கண்காணா தூரத்திற்கு துரத்தப் போகின்றேன். உன் அப்பன் என்னை நம்பு. யாமிருக்க பயம் ஏன்? எனக்கு எதுவும் தெரியாதே என்று எண்ணும் வரை மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது. சில பிரச்சனைகளை நேராக எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. நாம் ஒதுங்கிச் சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். என் வைரமே, கவலை கொள்ளாதே. நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ. உன் ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றப் போகின்றேன். என் மீது நம்பிக்கையை வைத்து செயல்படு. உன்னை இந்த உலகம் வியந்து பார்க்கும்படி நான் செய்வேன். நீ செல்லும் இடமெல்லாம் மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கின்றேன். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும் போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். உனக்கு யாரும் துணையில்லை என்று சொல்பவரிடம் நெஞ்சை நிமிர்த்தி சொல் குழந்தையே, என் saiappa எனக்கு துணையிருக்கின்றார் என்று.
இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.